என்ன ஸ்பெஷல்?
ஹாய், இன்னைக்கு வந்து வித்தியாசமான ஸ்பெஷல்.
ஹாய். வித்தியாசமான ஸ்பெஷல். இவனே வித்தியாசமாக உட்காந்துருக்கான்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வாட்டர் மிலன்.
இதான் வித்தியாசமா?
என்னம்மா லஞ்சுக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப வித்தியாசம்.
ரொம்ப வித்தியாசமா? ஏன் என்னன்னே தெரியாமல் சமைச்சிட்டியா? என்ன
ஒன்று
இது பே இதை பார்த்தா எப்படி தெரியுது?
இது? என்ன பஞ்சத்தில் இருக்க இட்லி மாதிரி இருக்கு.
ஏய், கேரட் இட்லி.
ஆ, கேரட் இட்லி.
ஆ கட் பண்ணிடுறேம்மா.
ஒன்று
ஆ,
இப்படி கட் பண்ணு. ஒன்று ஒன்று.
ஆ அப்புறம் எப்படி
வேணாம் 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 வேணாம்.
கட் பண்ணால் நாலாயிடும்.
இப்படி மட்டும் கட் பண்ணவா?
ஆ, அப்படி மட்டும் கட் பண்ணு.
ஆ சரி, ஓகேம்மா.
ஆ, ஆஃப் கட் பண்ணுப்பா, தெரியாதா?
போட போட.
ஓகேப்பா.
நெக்ஸ்ட்.
கேரட் இட்லிக்கு தொட்டுக்க கும்பகோணம் கடப்பா.
கும்பகோணம் போய் வாங்கிட்டு வந்தியாடா?
காலையிலேயே போய் பஸ் ஏறி போயிட்டு
ஓகேடா.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து கோதுமை ரவை பணியாரம்.
ம்.
டிடுங் டிடுங் டிடு.